வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் 350 நாட்களுக்கு மேலே ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் ராமாயணம் சீரியல். இந்த சீரியல் tamil டப்டு சீரியலாக இருந்தாலுமே இந்த சீரியலுக்கு டிஆர்பி அளவுலையும் மிகப்பெரிய வரவேற்பு tamil ரசிகர்களால் பெறப்பட்டு வருது. இதில் நடித்த எல்லா நடிகர்களுமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சுட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த சீரியலில் ஆஞ்சநேயர் கதாபாத்திரத்தில் அப்படியே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வரவரை பற்றின சில தெரியாத தகவல் தான் பார்க்க போகிறோம். ராமாயணம் சீரியலில் அனுமரா நடிக்கிறவரோட உண்மையான பேர் nirbhay wadhwaa. Nirbhay wadhwaa அவர்கள் ராமாயணம் சீரியல் மட்டும் இல்லாமல் பல சீரியல்கள்லையுமே hanuman கதாபாத்திரத்தில் ரொம்பவும் தத்ரூபமாக நடிக்கக்கூடியவர். nirbhay wadhwaa அவங்க 2013ஆம் ஆண்டு தான் முதல் முறையாக சீரியலில் அறிமுகமாகறாரு. அதுவும் மிகப்பெரிய வெற்றி சீரியலான மகாபாரதம் சீரியல் மூலியமாக தான் முதல் முறையாக nirbhay wadhwaa அவர்கள் அறிமுகமாகறாரு. அதுலேயும் இந்த முதல் சீரியலில் துரியோதன் அவங்களோட சகோதரனாக துஷ்யாதனன் கதாபாத்திரத்தில் தான் முதல் முறையாக nirbhay wadhwaa அவர்கள் நடிக்கிறாரு. இதுக்கப்புறம் இவருக்கு ரெண்டாவது சீரியலே 2015ஆம் ஆண்டு மகாபல் hanuman அப்படின்ற சீரியலில் hanuman கதாபாத்திரம் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இதுக்கப்புறம் தொடர்ந்து இவர் hanuman Vaali கதாபாத்திரத்தை தான் ரொம்பவும் சூப்பராக இத்தனை வருடங்களாக நடிச்சிட்டு வராரு. nirbhay wadhwaa அவங்களோட hanuman கதாபாத்திரம் ராமாயணம் சீரியலில் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? ராமாயணம் சீரியலை நீங்கள் பார்க்குறீங்களா? இந்த சீரியலை எவ்வளோ பிடிச்சு பார்க்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.